Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் ஆன்மீக தேடலுக்கான சேனல். குரு மேச ராசியில் இருப்பதால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறப்போகும் மூணு ராசிகள் எது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இன்னும் all in one Nandhini சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். குரு மேச ராசியில நிலையா இருக்கிறதுனால அனைத்து ராசிகளுக்கும் சாதகமான பலனை தருங்க. ஆனா இந்த மூணு ராசிக்காரவங்க மட்டும் அதிக நல்ல பலன்களை பெறுவாங்க. அவங்க எந்தெந்த ராசிக்காரவங்க, அவங்களுக்கு என்ன நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. மொதல் வந்து பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்காரவங்க. குருவின் இந்த அம்சமானது கும்ப ராசிக்காரவங்களுக்கு பொருளாதார ரீதியா லாபம் தரும். உங்க நிதிநிலை ரொம்ப நன்றாக இருக்குங்க. இந்த ராசியில பிறந்தவங்க பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து விடுபடுவாங்க. வருமானத்தை அதிகரிக்க பல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. திருமண வயதுல உள்ள கும்பராசிக்காரவங்களுக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்ததா கடகராசிக்காரவங்க. வியாழன் இந்த சஞ்சாரத்தினால் இருக்கிறதுனால கடகராசிக்காரவங்களோட தொழில்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. நீண்ட நாட்களாக வேலையை மாற்ற நினைத்தவங்க இந்த காலகட்டத்துல மாற்றிக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம உங்களோட குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே போல் எதிர்பாராத பணவரவும் ஏற்படுங்க. அடுத்ததா மேச ராசிக்காரவங்க. உங்க ராசியில இருக்கும் வியாழனால உங்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டம் உங்க பக்கம் இருக்குங்க. வியாழன் சஞ்சாரத்துல எதிர்காலத்துல உங்களுக்கு மிகவும் நன்மை ஏற்படுங்க. பல முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. இந்த காலகட்டத்துல கல்வி கற்கும் மாணவர்களுக்கு கல்வியில அதிக அளவு நாட்டம் ஏற்படுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.